எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வந்து somberi chicken. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் பண்ணுற சோம்பேறித்தனத்தினால பாம சிக்கனுக்கு சோம்பேறின்ற பேர் வந்துடுச்சு. அந்த சோம்பேறி சிக்கனை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அதை ஒரு பேனில் எடுத்துக்கலாங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா நல்லா சாப்பிடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம், அது கூட ரெண்டு ஆனியன் அதாவது வெங்காயம் நல்லா சாப்பிடு அதையும் சேர்த்துக்கலாம். கூட ஒரு தக்காளி நல்லா சாப்பிடு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர் அதாவது ரெட் சில்லி பவுடர், அப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், பெப்பர் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன், இதையும் சேர்த்துக்கிட்டு இது கூட ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. கூட ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. நம்ம கை வச்சு நல்லா பெரட்டுங்க. அப்போ நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸும் அது கூட நல்லா பைண்ட் ஆயிரும். இந்த மாதிரி வரும் பாருங்கள். இப்படி கோட்டான பிறகு இந்த பேனை எடுத்து நாம் ஸ்டவ் மேலே வைக்கிறோங்க. இந்த ஸ்டவ் மேலே வச்ச பிறகு ஒரு மூடி போட்டு மூடிட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுறோங்க. நடுவில் ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலக்குறீங்க, ஒரு கலக்க கலக்குறீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலக்கின பிறகு நாம் மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மறுபடியும் லோ ஃப்ளேமில், அதாவது குறைந்த ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறோம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. நடுவில் கொஞ்சம் லிட்டை ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஒரு சின்ன ஒரு பெரட்டலுங்க கொஞ்சம் கலக்கி விட்ருவோம். அப்போ நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம கலக்கின பிறகு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி நாம் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் ஒரு கொத்து எடுத்து மேலே போட்டு நல்லா பரட்டி விடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பரட்டல் வந்த பிறகு நம்ம ஆல்மோஸ்ட் இந்த சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சிங்க. பார்க்குறதுக்கே எம்மி டேஸ்டியாக இருக்குது பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, ஏன் நைசோறு, பிரிஞ்சி சாதம், பிரியாணிக்கு கூட இது சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சோம்பேறி சிக்கன் சூப்பராக வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.